Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 18ஆம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆமோஸ் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். The book of Amos chapter 5 verse 15. நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இரங்குவார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வசனத்துக்காக, வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரு? நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்ப வேண்டும். நம்ம எதை வெறுக்கணும், எதை விரும்ப வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். தீமையை வெறுக்க வேண்டும். Hate evil, தீமை. ஒரு காரியம் தீமை அப்படின்னு தெரியுதா, அதை நம்ம என்ன செய்யணும்? வெறுக்க வேண்டும். அல்லேலூயா. நன்மையானதை விரும்ப வேண்டும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் விருப்பங்களும் வெறுப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. சாதாரணமாக ஃபுட்லேயே வச்சுக்கோங்களேன், சாப்பிடுகிற ஐட்டம்ஸ்லேயே சிலதை நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம், சிலது வந்து நம்ம ரொம்ப வெறுப்பாக சாப்பிடுவோம். அது வந்து நல்லது அப்படின்றதுக்காக சில நேரத்தில் எடுத்துப்போம், சில நேரத்தில் அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ நமக்கு விருப்பங்களும் வெறுப்புகளும் எல்லாருக்கும் வித்தியாசமான காரியங்கள். ஒருத்தருக்கு பிடிக்கிறது ஒருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தர் விரும்புகிறது இன்னொருத்தர் வெறுப்பாங்க, ஒருத்தர் வெறுக்கிறதை இன்னொருத்தர் விரும்புவாங்க. அது வந்து நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் வரும் பொழுது அநேக காரியங்கள் அதில் நம்ம எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் இன்னைக்கு நம்ம கேட்டது போல தீமை நன்மை என்று சொல்லி வரும் பொழுது நம்ம தீமையை வெறுக்க வேண்டும், தீமையை வெறுக்க வேண்டும், நன்மையை நாம் விரும்ப வேண்டும். அல்லேலூயா. இப்போ தீமை செய்கிறவர்களோடு பழகுகிற காரியங்களிலே நம்ம ரொம்ப ஞானமாய் கவனமாய் நம்ம இருந்து கொள்ள வேண்டும். தீமை நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது, அவங்க எப்போவுமே தீமை தான் செய்கிறாங்கன்னா அவங்களோட கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு நம்ம பழக நம்மளுக்கு அந்த அந்த ஞானம் நமக்கு இருக்கணும். அவங்கள கம்ப்ளீட்டாக அந்த பர்டிகுலர் பர்சனை வெறுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தீமையை நாம் வெறுக்கிறோம். அந்த நபர்களை நாம் வெறுக்க வேண்டாம், ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற தீமையை நம்ம வெறுக்கணும். அதை நம்ம என்ன பண்ண முடியாது, அதை அக்ரி பண்ணி அதுக்கு நம்ம போக முடியாது. சில ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் சில ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம இருப்போம், சில நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க. அவங்க நல்லா தீமை செய்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிய வரும் பொழுது அந்த தீமையை நீங்கள் வெறுக்க வேண்டும். அந்த நபர்களை நீங்கள் நேசித்தாலும் அவர்களுக்குள்ள இருக்கிற தீமையை நாம் வெறுக்க வேண்டும்.
அதே போல நன்மையை நாம் நேசிக்க வேண்டும், நன்மையை நாம் விரும்ப வேண்டும். ஒலிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். தீமையை வெறுத்து நன்மையை நம்ம நேசிக்கிறது மட்டும் இல்லை, விரும்புகிறது மட்டும் இல்லை, நீதியையும் நியாயத்தையும் நம்ம நிலைப்படுத்த வேண்டும். எஸ்டாப்ளிஷ் ஜஸ்டிஸ், நியாயத்தை நிலைப்படுத்த வேண்டும். நம்மளுக்கெல்லாம் ஆண்டவர் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். சிலர் நம்ம குடும்பத்தில் பெரியவங்களா இருப்போம், சிலர் மூத்த சகோதரியா இருப்போம், சகோதரனா இருப்போம். நம்மளுடைய வேலை ஸ்தலங்களிலே பொறுப்புகளை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறாங்க. ஊழியத்தில் ஆண்டவர் நம்மளுக்கு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. எந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறாரோ அங்கே நம்ம நியாயத்தை நிலைப்படுத்த வேண்டும். நியாயத்தை விரும்புகிறது மட்டுமல்ல, நியாயத்தை நான் நிலைப்படுத்த வேண்டும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இதுதான் நியாயம், இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளுக்கு, உங்களுக்கு அந்த ஹானர், உங்களுக்கு அந்த பவர் கொடுத்திருந்தா, உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல ஒரு வேலை கர்த்தர் உங்களை உயர்வான ஸ்தலத்துல வைத்திருப்பாரே ஆனால், உங்களுக்கு கீழே அநேகர் வேலை செய்கிறவர்களா இருப்பார்களே ஆனால், நீங்கள் உங்க டிபார்ட்மெண்ட்ல அந்த நியாயத்தை நிலைப்படுத்த கட்டாயம் நான் தவறக்கூடாது. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். குடும்பத்துல நல்ல ஒரு கனமுள்ள ஒரு மனிதனாய் மனுஷியாய் கர்த்தர் உங்களுக்கு அந்த கனத்தை கொடுத்திருந்தா, நம்மளுக்கு நான் எந்த இடத்துல நியாயம் தவறுதோ அதை புரிந்து கொண்டு நியாயத்தை நிலைப்படுத்தணும். ஓ, என் வீடு தானே, கொஞ்சம் இளக்காரமா போகலாம், அப்படி இல்லை பிரியமானவர்களே. என் சகோதரன் தானே, என்னுடைய தாய் தானே, யார் தப்பு பண்ணாலும் நியாயம்னா என்னது? தப்பு பண்ணுகிறவர்களை கண்டித்து உண்மையாய் நல்லது செய்கிறவர்களை அப்ரிஷியேட் பண்றது இல்லையா? அப்ப தப்பை நம்ம கண்டிக்காம இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம்? நியாயத்தை நம்ம நிலைப்படுத்துவது இல்லை. அப்போ எவ்வளோ பேர் அந்த தப்பு நிமித்தமாக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த தவறு நிமித்தம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒரு காரியம் உங்களுக்கு தவறுன்னு தெரியுதா? குடும்பத்துல ஒரு காரிய தீமையாய் நடக்கிறத நீங்க பார்க்குறீங்களா? உடனே அந்த இடத்துல நியாயத்தை நம்ம நிலைப்படுத்த வேணும். அது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவன் அப்படித்தானே செய்வார். தேவன் அந்த இடத்துல இருந்தா தேவன் நியாயத்தை நிலைப்படுத்துவாங்க இல்லையா? அதே போல நாமும் நியாயத்தை நிலைப்படுத்தணும். அப்ப எப்ப நான் நியாயத்தை நிலைப்படுத்த முடியும்? நான் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பும் போதுதான் நியாயத்தை நான் நிலைப்படுத்த முடியும். ஆமேன். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இப்படி நம்ம செய்தா ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இரங்குவார். ஒருவேளை கர்த்தருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். நமக்கு எல்லாம் ஆண்டவருடைய இரக்கம் வேணும், நமக்கு எல்லாம் ஆண்டவருடைய கிருபை வேணும். ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேணும்னா நம்ம நியாயத்தை நிலைப்படுத்த வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே சில அநியாயங்கள் நடக்கும் பொழுது, அநீதிகள் நடக்கும்போது, வீட்டுக்கு மருமகளா வர்றவங்க, மருமகனா வர்றவங்க, இப்படி அநேகர், இல்லை வீட்டில் வேலை செய்கிறவங்க, யார் வேணா இருக்கலாம், இல்லை பணத்துல சொத்து பிரிக்கிற காரியங்களில எல்லா இடத்துலையும் நியாயத்தை நம்ம நியாயமானதை நம்ம செய்ய வேண்டும்.
அநியாயங்கள் அநேகம் நடக்கிறதை இந்த நாட்களில பார்க்கிறோம். வேலை ஸ்தலத்துல நியாயத்தை நிலைப்படுத்துங்கள், பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் சமமாக நம்ம பார்க்க பழக வேண்டும். தீமையை நம்ம வெறுக்கணும். ஒருத்தர் தீமை செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும் பொழுது அதை இம்மீடியட்டாக நம்ம கண்டித்து அவர்களை நம்ம சரிப்படுத்துவதற்கு நாம் காரியங்களை செயல்படுத்த வேண்டும், நியாயத்தை நிலைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கம், தேவனுடைய பிள்ளைகள் யோசேப்பிலே மீதியானவர்கள், the remnant of Joseph அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப எத்தனையோ அழிவுக்கெல்லாம் ஆண்டவர் நம்ம மீதியாக வச்சிருக்கிறார். அப்படிதானே? கோவிட் எல்லாம் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துச்சு, எத்தனையோ ஜனங்கள் மரித்து போனாங்க. அவங்கள விடெல்லாம் நம்ம பெரிய பரிசுத்தவான்களோ நீதிமான்களோ இல்லை. கலிஃபோர்னியாவில் எத்தனையோ பேருடைய வீடுகள் ஒன்றும் இல்லாமல் தரைமட்டமாக எரிந்து சாம்பலா போச்சு. அவங்கள விடலாம் நம்ம ரொம்ப நீதிமான் இல்லை. ஆனால் தேவன் நம்மளை இன்னைக்கு மீதியானவர்களாக வைத்திருக்கிறார். ரெம்னன்ஸ். ஆண்டவர் நம்ம மேலே கிருபையா இருக்கிறார், வேற ஒன்றுமே இல்லை. நம்ம செய்த ஜபமோ தான தர்மங்களோ உபவாசங்களோ கர்த்தர் கொடுத்த காணிக்கைகளோ இல்லை ஆண்டவருக்கு ஊழியம் செய்ததோ ஒன்றுமே கிடையாது. பிரியமானவர்களே, தேவன் நம்ம மேலே வச்ச கிருபை தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜீவனோடு இருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பரிசுத்தவான்கள் மரித்து விட்டார்கள், ஒவ்வொரு நாளும் மரிக்கிறாங்க. எவ்வளோ தேசங்கள்ல யுத்தங்களையும் அழிவுகளையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம்னா தேவனுடைய கிருபை அல்லவா? ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோமா? தீமையை நாம் வெறுக்க வேண்டும், நன்மையை விரும்ப வேண்டும், நியாயத்தை நிலைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. Amos 5ஆம் அதிகாரம் 15வது வசனம், நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இறங்குவார். கர்த்தர் நம்மளுக்கு இறங்குவாராக. ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?